Voice of Tamil 24.
Pongal பண்டிகையை முன்னிட்டு பல படங்களின் ஸ்பெஷல் அப்டேட் வந்து கொண்டிருக்கிறது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகும் ஜெயிலர் 2 அறிவிப்பு டீசர் வெளியானது. அதேபோல சூர்யாவின் வாடிவாசல் தொடங்கும் என தயாரிப்பாளர் தானு அறிவித்துவிட்டார். இப்படி ரசிகர்கள் எதிர்பார்த்த படங்களின் அப்டேட் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எதிர்பாராத விதமாக தற்போது ஒரு போஸ்டர் வெளியாகியுள்ளது. விக்னேஷ் சிவன், பிரதீப் ரங்கநாதன் கூட்டணியில் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி பல மாதங்களாக உருவாகி வருகிறது. செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ, நயன்தாரா இணைந்து தயாரிக்கும் இப்படம் எப்போது வெளியாகும் என தெரியவில்லை. ஆனாலும் பொங்கலுக்கு ஒரு போஸ்டரை அவர் வெளியிட்டுள்ளனர். இதில் என்ன சர்ப்ரைஸ் என்றால், நாம் தமிழர் கட்சியின் தலைவரான சீமான் அதில் இருக்கிறார். பிரதீப் ரங்கநாதனுடன் அவர் இருக்கும் போஸ்டரை தான் படக்குழு வெளியிட்டுள்ளது. அதில் சீமான் தாடியுடன் கண்ணாடி போட்டு சிரித்தபடி இருக்கிறார். அரசியலில் தீவிரமாக இருக்கும் இவர் சமீப காலமாக பல சர்ச்சைகளுக்கு ஆளாகி வருகிறார். அதேபோல விஜயின் அரசியலையும் எதிர்த்து வருகிறார். இந்நிலையில் மீண்டும் அவர் சினிமா பக்கம் தலை காட்டியிருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இருப்பினும் முக்கிய கதாபாத்திரம் என்பதால் தான் அவர் நடிக்க சம்மதித்திருக்கிறார். அதன்படி தற்போது வெளியாகியிருக்கும் போஸ்டருக்கு வரவேற்பு கிடைத்து வருகிறது.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.